இந்த பெப்பர் கிரேவி வந்து எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ்க்கு ரொம்ப ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கினா போதும். கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் குட்டியாக ஒரு பட்டை, ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இதை போல நாலு நாளாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வர டைம்ல நான் வந்து ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. பாருங்க, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நான் வந்து ஒரு கிலோ chicken எடுத்திருக்கேன். chicken சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த டைம்ல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு நடுவில் எடுத்து எடுத்து கிளறி கிளறி விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கிரேவி கலர் செமையா இருக்கு. அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்குன கொத்தமல்லி. நல்ல ஒரு சூப்பரான pepper chicken gravy ready.